காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் தற்போது காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என காஞ்சிபுரம் ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் மேயர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் இன்று நடைபெற இருந்த நிலையில் 33 கவுன்சிலர்கள் சுற்றுலா சென்றதன் விளைவாக காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என ஆணையர் செந்தில் முருகன் தெரிவித்திருக்கிறார். மேயருக்கு எதிரான நம்பிக்கை வாக்கெடுப்பில் யாரும் பங்கேற்காத நிலையில் தீர்மானம் தோல்வியடைந்ததாக அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி நீடிப்பார் என ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இணைகிறார். கார்த்திகேயன், மேயருக்கு எதிரான நம்பிக்கை வாக்கெடுப்பில் யாரும் பங்கேற்காத நிலையில் தீர்மானம் தோல்வியடைந்ததாக ஆணையர் செந்தில் முருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
காஞ்சிபுரம் மாநகராட்சியின் மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக அதிமுக சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் ஆணையரிடம் மனு அளித்ததன் பேரில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மாநகராட்சி ஆணையரும் காலை 10 மணி அளவில் தயாராக இருந்த சூழ்நிலையில் எந்த மாமன்ற உறுப்பினரும் இன்றைய மாநகராட்சியில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கலந்து கொள்ளவில்லை. திமுக சேர்ந்த 34 வார்டு உறுப்பினர் மட்டும் கலந்து கொண்டு மாமன்ற உறுப்பினருக்கு மாநகராட்சி ஆணையர் 390 தகவல்கள் அளிக்கிறார் என கூறிவிட்டு மனுவை வந்து மேயரின் மாநகராட்சி ஆணையர் மேஜை மீது வைத்துவிட்டு இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார். அவர் தவிர அவரும் புறக்கணித்ததன் காரணமாக வேறு எந்த ஒரு மாமன்ற உறுப்பினரும், குறிப்பாக அதிமுக மாமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்களும் வரவில்லை. எனவே 51 மாமன்ற உறுப்பினர், மேயர் உட்பட 51 மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ளாத சூழ்நிலையில் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் அவர்கள் சுமார் 1 மணி 40 நிமிடங்கள் காத்திருந்து கோரம் இல்லாததால், அதாவது மாநகராட்சி மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு உறுப்பினர்களின் ஆதரவு கோரம் இல்லாததால் இன்றைய தீர்மானம் தோல்வியடைந்தது. மாநகராட்சியில் மேயர் மீது கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது என செய்தியாளர்கள் தகவல் தெரிவித்து அவரும் புறப்பட்டு சென்று விட்டார். குறிப்பாக திமுக சேர்ந்த திமுக மேயருக்கு ஆதரவாக திமுக மாவட்ட உறுப்பினர்கள், மேயருக்கு எதிரான திமுக, அதிமுக உள்ளிட்ட பிற கட்சி மாவட்ட உறுப்பினர்களும் காஞ்சிபுரத்திலேயே இல்லாத சூழ்நிலையில் அவர்கள் வெவ்வேறு இடங்களில் சுற்றுலா சென்றுள்ள காரணத்தினாலும் திமுகவின் தலைமை தொடர்ந்து இது மாதிரி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரக்கூடாது, அதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என வற்புறுத்தியதன் காரணமாக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வேண்டும் என கோரிய திமுக, அதிமுக உள்ளிட்ட உறுப்பினர்களை கலந்து கொள்ளவில்லை. திமுகவின் தலைமை தொடர்ந்து நெருக்கடி அளித்ததன் காரணமாகவும் திமுகவுடைய மேயர் எதிர்ப்பான மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. எனவே இந்த கூட்டத்தில் 51 உறுப்பினர்கள், மேயர் உட்பட 51 உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாத சூழ்நிலையில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக செந்தில் முருகன் அவர்கள் செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளார். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.